Hi friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஐம்பொன்னில் கேரண்டி ஆரம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எல்லாமே ஆடி மெகா ஆஃபரில் நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் பார்க்க போகிறோம். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவுக்கு ஒரு கண்டிப்பாக கிவ்அவேவும் கொடுத்துடலாம். இந்த கிவ்அவேல நீங்கள் வின் பண்ணணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுங்க. பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப்பை காண்டாக்ட் பண்ணி நம்ம கிவ்அவே கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் இதில் வின் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு ஐம்பொன்னில் கேரண்டி ஆரம்ங்க. ஐம்பொன் மிக்சரில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் வர ஒரு கேரண்டி ஆரம் ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்டர்ன் ஒரு நியூ மாடல் தான் இதுவுமே. உங்களுக்கு பேட்டர்ன் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க்கோடு உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு உங்களுக்கு செயினுமே அட்டாச்சாக இருக்கும். இதோட ஃபுல் வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு லாங்கு, நல்ல ஒரு 26 இன்ச்சஸ் உங்களுக்கு லாங் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ஷார்ட் செயினுமே வரும். நீங்கள் டிசைன்ஸ் வந்து லாங் செயினில் எப்படி பார்த்தீங்களோ அதே மாதிரி தான் ஷார்ட் செயின்லையுமே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்லஸ் தேவைப்படும் போது போட்டுக்கலாம். இது உங்களுக்கு 18லேருந்து 20 இன்ச்சஸ் வந்துடும். இந்த நெக்லஸ் நல்ல ஒரு மிட் ஆர மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். பேக் சைடில் உங்களுக்கு செயினுமே அட்டாச்சாக வந்துடும் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆடி மெகா ஆஃபரில் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸ் உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். 1300 மட்டும்தான், 1300 ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் உங்களுக்கு கேரண்டி ஆரம் 1300 மட்டும் கொடுக்குறோம். ஃபாஸ்ட் புக்கிங் பண்ணிக்கோங்க. இது ஒரே பீஸ் தான் இருக்குது. நாங்கள் கிளியரன்ஸ் சேல் இருந்தாலும் உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு கண்டிப்பான ஒரு மெகா ஆஃபராக தான் இருக்கும். 2000க்கு சேல்ஸ் பண்ணுற ஒரு ஆரம் காம்போ. ஒரு 26 இன்ச்சஸில் உங்களுக்கு ஆரம், 18 to 20 இன்ச்சஸில் ஒரு மிட் ஆரம், பேக் சைட் செயின் அட்டாச்சோடு உங்களுக்கு 1300 மெகா ஆஃபர் கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்லி லாங் ஆரம் மட்டும்தான் உங்களுக்கு. இதுவுமே சூப்பரான ஒரு க்யூட் ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ரவுண்ட் பெண்டன்ட்டு, அதில் எனாமல் கொடுத்துருப்பாங்க. ஹேங்கிங்கில் வந்து உங்களுக்கு ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயினில் உங்களுக்கு பேட்டர்ன் கொடுப்பாங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு செயினுமே அட்டாச்சாக இருக்கும். ரொம்ப ஒரு அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் ஒரே ஒரு ஆரம், லாங் ஆரம் உங்களுக்கு. இதுவுமே கிளியரன்ஸ் சேல்க்காக நம்ம ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். 650 மட்டும்தான். தேவை பாதிக்கு பாதி அப்படியே நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். ஒரு 26 இன்ச்சஸ் லாங் ஆரம் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம 650 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 650 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 10 பிடியில் கேரண்டி செயின்ங்க. நல்ல ஒரு ஓவல் ஷேப்பில் உங்களுக்கு கேரண்டி செயின் ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் சீல் செக் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். 30 இன்ச்சஸில் ஐம்பொன்னில் கேரண்டி செயின் இது. இப்போ எல்லாமே 10 பிடி செயின் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். 550 ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு ஐம்பொன் அட்டிகை. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஒரு 3 லைன்ஸ் அட்டிகை, நல்ல ஒரு நியூ மாடல். நீங்கள் எப்படி வேணால் ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல ஒரு பெரிய டைப் மாடல் உங்களுக்கு. அதாவது நல்லா கொஞ்சம் கனமாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல திருப்பான ஒரு அட்டிகை, நல்ல ஒரு நியூ மாடல் இது. இந்த வங்கி பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அட்டிகையெல்லாம் கழுத்தில் கட்டுறதுக்கு இந்த மாதிரி திருப்பான அட்டிகை கட்டும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பெண்டன் பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் பிளெயினாக இருக்கும். ஆட்டம் ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்கில் ஒயிட் ஸ்டோன்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். நல்ல ஒரு தெருப்பான அட்டிகை. ஒரே ஒரு அட்டிகை கட்டினாலுமே, சாரிங்க ஒரு அட்டிகை தான் கட்டுவோம், சாரி. இதோட ப்ரைஸ் சொல்கிறேன், நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ் உற்பத்தி விலையில் இப்போ கொடுத்துட்ருக்கோம். 999 மட்டும்தான். இவ்வளோ பெரிய அடர்த்தியான ஒரு திக்கான அட்டிகை 999 மட்டும்தான் உற்பத்தி விலையிலே கொடுக்குறோம். 1500க்கு சேல்ஸ் பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ன்றதுனால உங்களுக்கு 999 கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கட்டிங் சரடில் இந்த மாதிரி டாலர் கோத்துருக்கும். நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரூபி ஸ்டோன்ஸ் ஒயிட் வித் ரூபியில் பேட்டர்ன் கட்டிங் சரடு. இது சரடுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பெஷல் கட்டிங் சரடு. ஒரு 10 சவரம் தடிமனில் உங்களுக்கு சரடு இது. ரொம்பவே நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு பேட்டர்ன். உங்களுக்கு சூப்பராக கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். இது ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 799 ரூபா மட்டுங்க. நம்ம சரடே வந்து 10 பிடியில் வந்து பார்த்திங்கன்னா 799 கொடுக்கும். உங்களுக்கு இந்த டாலரோட உங்களுக்கு 799 வருது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அழகான ஒரு ப்ரிட்டி செயின்னே சொல்லாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். சின்ன பெண்டன்ட், க்யூட்டான ஒரு ப்ரிட்டி பெண்டன்ட்டு. ஹேங்கிங்கில் இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும். பால்ஸ், அந்த நெக்குக்கு மேலே இந்த பால்ஸ் ரொம்பவே அழகாக இருக்கும். தின் லேயர் செயின், ரொம்ப தின்னாக கழுத்தில் வியர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு கேர்ள்ஸ்க்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். இது வந்து 18 இன்ச்சஸ் கிடையாது, உங்களுக்கு 24 இன்ச்சஸ்ஸு. அழகாக சாரீக்கு இறக்கமாகவே இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 499 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கலாம்.
இதுவுமே ஒரு 18லேருந்து 20 இருக்க ஒரு மிட் ஆரம், ஒரு peacock pendant, full white ruby multi colour ஒர்க்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. செயின் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்டை செயின் உங்களுக்கு. இந்த மிட்டாரம் வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ரொம்ப அழகான ஒரு மிட்டாரம், ஹோல்சேல் ப்ரைஸ் 699 மட்டும்தான், 699 ரூபா மட்டும்தான். நல்ல ஒரு கிராண்ட் அக்கேஷன்ஸ் யூஸ் பண்ணலாம். Full AD stone multi colour work உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கு 699 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 18 இன்ச்சஸில் கேரண்டி ஐம்பொன் ஷார்ட் செயினுங்க. இதெல்லாம் வந்து தங்கம் எப்படி இருக்கோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல ஒரு பட்டை செயின், ஒரு 3 சவரத்தில் நம்ம செயின் எடுத்து போட்டால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 299 மட்டும்தான், 299 ரூபா மட்டும்தான். அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது ஒரு ஃபார்மிங் இயரிங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். HSL farming உங்களுக்கு தெரியும், தங்கம் மாதிரியே இருக்கும். ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 250 மட்டும்தான். வேணுன்றவங்க புக் பண்ணி. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you, thank you for வாட்சிங்.